சேலம் மாநகரில் நேற்று இரவு கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக பச்சப்பட்டி பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருப்பதால் அந்த பகுதி மக்கள் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், இந்த கனமழை காரணமா மக்கள் என்னென்ன சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க, விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு வேளைகளில் கனமழையானது பெய்த வண்ணமே இருந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக நேற்று இரவு எட்டு மணி அளவில் பெய்ய தொடங்கிய மழையானது விடிய விடிய கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் குளம் போல் தேங்கி நிற்கின்றன. குறிப்பாக பச்சப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் இந்த மழை நீரானது புகுந்துள்ளது. இரவு பெய்த மழையின் காரணமாக வீடுகளுக்குள் புகுந்த தண்ணீரானது தற்போது வரை வடியாமல் இருக்க இருந்து வருகிறது. அந்த நேரலை காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பச்சப்பட்டி பகுதியில் கூலி தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கைத்தறி விசைத்தறி நெசவாளர்கள் அதிக அளவில் இங்கு தங்களது வீடுகளிலேயே அந்த தறி இயந்திரங்களை நிறுவி வியாபாரம் செய்து வருகிறார்கள். ஆனால் தற்போது நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக வீடுகளுக்குள் புகுந்த தண்ணீர் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த இயந்திரங்களையும் மூழ்கடித்தவாறு இருக்கிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு மற்றும் இந்த தொழிலாளர்களுக்கு பல்வேறு பொருள் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் பார்த்து கொண்டிருக்கிற காட்சிகளில் தெரியும், பல்வேறு இயந்திரங்கள் தற்போது தண்ணீரில் மூழ்கியிருக்கின்றன. இதன் மூலப்பொருட்களும் இந்த தண்ணீரில் மூழ்கி ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளிலும் தண்ணீர் சூழ்ந்திருப்பதற்கு இருக்கிறது. தற்போது வரை இந்த தண்ணீர் வடியாமல் இருப்பதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திடம் தகவல் தெரிவித்தும் கூட இதுவரை இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட பாதிப்புகளை ஆய்வு செய்து வீடுகளுக்குள் புகுந்திருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. ஐயா, இன்னைக்கு இப்ப இந்த ஏரியால எப்ப மழை பெஞ்சது, இந்த மாதிரி சூழ்நிலை இப்ப இருக்குதுங்க?
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதோட அதிகமாக மழை பெஞ்சிச்சு, வீடு அதிகமாக இருந்துச்சு. அதெல்லாம் நான் ஆளுங்களை ஏ கௌரி சும்மா இரு கௌரி, ஆளுங்களை வச்சு நாலஞ்சு பேர்த்த வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணேன். சுத்தம் பண்ணி ஆளுங்க ஆளுங்க ஆறு அறுநூறு அறுநூறுவா பணம் கொடுத்தா எங்கள் என் பொண்டாட்டி, என் தங்கச்சி என் தங்கச்சி எங்கள் எங்கள் அம்மா, என் என் பிள்ளைங்க ரெண்டு பேர் எல்லாம், என் மருமகனுங்க ரெண்டு பேர் எல்லாம் எடுத்தோம். நேற்று ஒரு நாள் தான் இல்லை, இன்றைக்கி இப்படி வந்துருச்சு.
அதிகாரிகளுக்கு நீங்க தகவல் தெரிவிச்சீங்களா? அதிகாரிகள் என்ன சொல்றாங்க?
அது எனக்கு தெரியலண்ணா, எனக்கு சொல்ல தெரியல.
அதாவது இந்த பகுதியில் வந்துகிட்டு தற்போது வரையிலும் கூட இரவு வீடுகளுக்குள் புகுந்த தண்ணீரானது வெளியேற முடியாமல் வீடுகளுக்குள்ளேயே தேங்கி இருக்கிறது. இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகளோ மக்கள் பிரதிநிதிகளோ இந்த பகுதிக்கு வருகை தந்திருந்து இந்த மழை பாதிப்புகளை ஆய்வு செய்து அதற்கு ஒரு தீர்வு எட்ட ஏற்படுத்தவில்லை என்கிறது இந்த பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டுகிறாகிறது. அதே போல ஒவ்வொரு நாட்களும் மழை பெய்யும் போது இதே பகுதியில் இது இந்த அவல நிலை நீடிப்பதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படவில்லை என்பதும் அதன் காரணமாகவே திடீரென அதீத மழை பெய்யும் போது மழைநீர் செல்ல வழியின்றி அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள் புகுருவது தொடர்கதையாக இருந்து வருவதும் தெரிய வருகிறது. எனவே இதற்கு ஒரு நிரந்தர தீர்வாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வடிகால்வாய்கள் முழுமையாக சீரமைக்கப்பட வேண்டும். அவற்றை தூர் தூர்வாரி தண்ணீர்கள் தடையின்றி செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இந்த தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்காமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதே மட்டும் இல்லாமல் அதீத மழை காரணமாக இந்த பகுதிகளில் மழை சூழ்ந்தால் அவற்றை உடனடியாக வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையில் மாநகராட்சி நிர்வாகமும் ஈடுபட வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அருணேஷ்.
கள நிலவரங்களுக்கு நன்றி சுதன்.